வரும் பன்னிரண்டாம் தேதி முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி நினைவிடத்தில் கோரிக்கை சாசனம் வழங்கி தொடர் உண்ணாவிரதம். தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்க மாநாட்டில் தீர்மானம். விருதுநகர் மாவட்ட தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் சார்பில் ஒன்பதாவது வட்டக்கிளை மாநாடு அருப்புக்கோட்டை பயணியர் விடுதி வளாகத்தில் நடைபெற்றது. மாநாட்டில் சாலை பணியாளர்களின் நாற்பத்தொரு மாத பணிநீக்க காலத்தை சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும், தமிழக அரசு மேல்முறையீடு செய்யக்கூடாது, மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தை கலைக்க வேண்டும், தனியார் மயமாக்குதலை கைவிட்டு மாநில நெடுஞ்சாலைகளை தமிழக அரசே பராமரித்திட வேண்டும் என்பது உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மாநாட்டிற்கு வட்டக்கிளை தலைவர் கோபாலகிருஷ்ணன் தலைமை வகித்தார். துணைத் தலைவர்கள் நம்பெருமாள், சுரேஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இணைச் செயலாளர்கள் பாலமுருகன், விஜயராமர் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாநிலச் செயலாளர் நீதிராஜா துவக்க உரையாற்றினார். வட்டக்கிளை செயலாளர் பாலமுருகன் வேலை அறிக்கையை முன்வைத்தார். வட்டக்கிளை பொருளாளர் ராதாகிருஷ்ணன் நிதிநிலை அறிக்கையை முன்வைத்தார். தொடர்ந்து அறிக்கைகள் மீது விவாதம், தொகுப்புரை, புதிய நிர்வாகிகள் தேர்வு ஆகியவை நடைபெற்றன. மாநிலச் செயலாளர் ஹரிபாலகிருஷ்ணன் சிறப்புரையாற்றினார். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்டச் செயலாளர் கருப்பையா, தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்க முன்னாள் மாநிலச் செயலாளர் பொன்ராஜ், தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்க மாவட்டச் செயலாளர் முருகன் செந்தில்வேல், மாவட்டத் தலைவர் குமார் பாண்டி, மருத்துவத்துறை ராமராஜ், மாநில செயற்குழு உறுப்பினர் முருகன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மாநில பொருளாளர் தமிழ் நிறைவுரையாற்றினார். பொருளாளர் ராதாகிருஷ்ணன் நன்றியுரையாற்றினார். மாநாட்டில் துறை சங்க, தோழமை சங்க நிர்வாகிகள், முன்னணி ஊழியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மாநாட்டில் முக்கிய தீர்மானமாக வரும் பன்னிரண்டாம் தேதி சென்னையில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி நினைவிடத்தில் கோரிக்கை சாசனம் வழங்கி தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் அனைத்து சாலை பணியாளர்களும் பங்கேற்பது என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.